வெற்றி தலைவர் வருகிறார் வருகிறார் தமிழகத்தின் வருங்காலம் வருகிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நம்பிக்கை முறை தலைவர் விஜய் அவர்களோடு சட்ச் கட்சியின் நிபுணர் திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களும் ஒரே மேடையில் இரண்டு நட்சத்திரங்கள் தலைவர் விஜய் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கும் மலர் கொத்து கொடுத்து மலர் கொத்து கொடுத்து வருக வருக வரவேற்பு செய்கிறார்கள் அன்பிற்குரிய பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் இந்த மாமனிதர்களுக்கு பலர் கொத்துக் கொடுத்து வருக வருக என வரவேற்பு செய்கிறார்கள் கட்சியின் நிறுவனர் அறிவிப்பு கிஷோர் அவர்களுக்கு வருகை வருகை என வரவேற்பு செய்கிறோம் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நம்முடைய வெற்றி தலைவர் தன்னுடைய பூர்க்கரங்களால் திரைக்கு மறைவில் கபட நாடகம் ஆடக்கூடியவர்களை விரட்டி அடிக்க ஒருவர் பாட்டு பாட மற்றொருவர் அதற்கேற்ப நடனமாடிக்கொண்டிருக்கக்கூடிய கபடதாரிகள் அனைவரையும் இருவரையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு கெட் என்று சொல்லி பொற்களங்களால் முதல் கையெழுத்து போடுகிறார் நம்முடைய தலைவரை தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகள் என்று அந்த பதாகையில் சிறப்பு கையெழுத்தை பதிவு செய்கிறார்கள் தலைவர் வந்துவிட்டார் இனி வீட்டிலும் நாட்டிலும் உங்களுக்கு வேலைகளை கெடவுட் என்று உறக்க சொல்வோம் கெடவுட் அனைவரும் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்